தற்போதைய காலத்தில் அனைவருமே செல்போன் பயன்படுத்துகின்றனர். இந்த செல்போனை அதிகமாக உபயோகிப்பதால் உடலுக்கு பல ஆபத்துகள் ஏற்படுகின்றன. செல்போனிலிருந்து வரும் கதிர்வீச்சுக்கள் இரத்த அணுக்களை உடைத்து மூளைக்கு செல்லும் இரத்தத்தில் ஒருவித நச்சுத்தன்மையை உண்டாக்கிவிடும். செல்போன் பயன்படுத்தும் சிலர் ஒற்றை தலைவலியால் நிறைய அவஸ்தைப்படுவார்கள். ஏனெனில் இதிலிருந்து வெளிவரும் கதிர்களின் கதிர்வீச்சு காதுகளில் அடிக்கடி அதிகமான ஒலியை பாய்ச்சுவதால் அவை தலைவலியை தூண்டிவிடுகிறது. அளவுக்கு அதிகமாக செல்போன் பயன்படுத்தினால் மனதில் கவலை மற்றும் ஒருவித அழுத்தத்தை உண்டாக்கி நிம்மதியான தூக்கத்தை கெடுத்துவிடும். மேலும் சில நேரங்களில் உளவியல் ரீதியான பிரச்சனையையும் உண்டாக்கிவிடும். மொபைல் போன்களில் இருந்து வெளிவரும் கதிர்கள் மூளையில் உள்ள செல்களை பாதித்து விரைவிலேயே சோர்வை உண்டாக்கிவிடும். இதனால் எந்த ஒரு செயலையும் சரியாக செய்ய முடியாமல் போய்விடும். மொபைல் போனில் அளவுக்கு அதிகமாக சப்தத்தில் வைத்து நீண்ட நேரம் பாட்டு கேட்டாலோ அல்லது பேசினாலோ அது செவிப்பறையில் அதிகமான அழுத்தத்தை கொடுத்து காது வலி மற்றும் இதர பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். செல்போன்களின் அதிர்வுகள் மூளையில் தகவல்களை சேகரித்து வைக்கும் திறனுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் அதிகமான அளவில் செல்போன் பயன்படுத்தினால் ஞாபக மறதி நோய் ஏற்படுகிறது. மேலும் இந்த செல்போன் நோமோபோபியா என்னும் ஒரு விதமான நோயை உண்டாக்கிவிடும். அதுவும் இது ஒருவித நிலையற்ற மனநிலையை உண்டாக்கி வித்தியாசமான உலகில் இருப்பது போல் மனநிலையை மாற்றிவிடும். மேலும் சில நேரங்களில் செல்போன் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்பது போல் செய்துவிடும்.